பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாள் ரொம்ப ரொம்ப மகத்துவமான ஒரு நாள். இந்த திருநாள் அன்று மங்கள சரடு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய திருமாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. நாம் அணிந்து கொண்டிருக்கும் பழைய சரடானத நதியில் எடுத்து அர்ப்பணம் செய்வது அப்படிங்கிற ஒரு வழக்கம் பல இடத்துல உண்டு. புது சரடு மாற்றிக்கொண்ட உடனே சுமங்கலிகளுக்கு ரொம்ப இணை பிரியாத இருக்க வேண்டிய ஒரு ஆபரணம் அப்படின்னு சொன்னால் அது திருமாங்கல்ய சரடு. அதனுடைய மேன்மையே தனி. அதனால் சுமங்கலி பெண்கள் செய்வது வழக்கம். அதே போல கன்னியா குழந்தைகளுக்கும் இந்த சரடானதை கட்டி பிரார்த்தனை செய்வார்கள். எதற்காக அப்படின்னு பார்த்தா, கன்னியாக இருக்கக்கூடிய இந்த பெண்ணானவள் நாளைக்கு நல்ல ஒரு வரன் அமைந்து அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு வழக்கம் பின்பற்றப்படுகின்றது. அதனால கன்னியா குழந்தைகளுக்கு முக்கியமா அந்த தினம் சுமங்கலிகள் யாராக இருந்தாலும் அன்றைய தினத்துல தங்கம் வாங்கி அணிவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவமான ஒன்று. ரொம்ப பெரிய அளவுல நம்மளால தங்கம் வாங்க முடியலையா? ஒண்ணும் இல்லைங்க, நம்மளால முடிஞ்சது மஞ்சள் சரடுல ஒரு குண்டு மணி தங்கமானதை நம்மால வாங்க முடிந்ததுன்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப நமக்கு நன்மையை தரக்கூடியது. அது நம்மளால முடியல, தங்கம் கூட நம்மளால முடியலையா, ஒரு மஞ்சளானதை அன்றைய தினம் நாம் அணிந்து கொண்டால் அதுவும் நமக்கு பன்மடங்கு பலன்களை தருகின்றது.
என்றென்றும் ஜுவல் ஒன்.